இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் குரு பெயர்ச்சி தொடர்ந்து நாம் வந்து ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கிறது மகர ராசி நண்பர்களே. மகர ராசி என்று சொல்லி சொன்னோம் என்றால் வாழ்க்கையில் வேதனையும் துக்கத்தையும் கவலையும் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த, ஏன் ஒரு சில பேருக்கு வந்து கர்மகாரியங்கள், தாய் தந்தை கர்மகாரியங்கள் செய்யக்கூடிய காலம் இந்த சனி எந்த அளவுக்கு படுத்தியிருக்கு, ஒரு பாட்டில் உள்ள வச்சு அமுக்கி எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி காத்து கொண்டிருந்த அனைத்து அன்பர்களுக்கும் இதோ ஜூன் மூணாம் தேதி மன்னவன் பொன்னவன் குரு பகவான் அஸ்தங்க நிவர்த்தியாகி உங்களுடைய ராசியை நேரடி பார்வையில் பார்க்க போகின்றார். அதை விட தாண்டி நான்காம் இடத்தில் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் குரு சுக்கிரன், குரு சுக்கிரன் புதன் சூரியன், இப்படி முக்கியமான கிரகங்கள் எல்லாமே பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் என்பவர்களே. மாதத்தின் பிற்பகுதி அது ஆறாம் இடத்துக்கு சென்றாலும் மற்றபடி ராகு கேதுக்கள் போன்றவை எதிலுமே பெரிய பாதிப்பில்லை. சனி ஒருவன் தான் ஏழரை சனி பாதிப்புகள் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த சனியும் இன்னொரு கிட்டத்தட்ட கடைசி காலகட்டத்துக்கு படுத்துறதெல்லாம் படுத்தி கடைசி காலகட்டத்துக்கு இருந்தாச்சு. ஏழரை வருஷம் வச்சு செய்த சனி போகும்போது உங்களுக்கு பெரிய நல்லதை செய்து விட்டு தான் போவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் மகராச மகர ராசி நண்பர்கள் இதுவரையிலும் தகரமாக இருந்தீர்கள். இனிமேல் சிகரத்தை தொடக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் வரப்போகின்ற நண்பர்களே. இந்த மாதங்களிலே மிக பெரும் வாய்ப்பையும் மிகப்பெரிய சூழ்நிலையும் மிக பெரும் அற்புதத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைகின்றது நண்பர்களே. ஆகவே இன்னும் ஓராண்டு காலம் உங்கள் வாழ்க்கையை செப்பனிட்டுக் கொள்ள, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவிக்க, உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட செல்வங்களை பெற, இழந்த விஷயங்கள் எல்லாத்தையும், எதை இழந்தீர்களோ, மானத்தை இழந்தால் அதை திருப்பி பெறலாம், பணத்தை இழந்தீர்கள் என்றால் அதை திருப்பி பெறலாம், இன்னும் என்னென்னத்தை இழந்தீர்களோ உயிரை தவிர பாக்கி எல்லாத்தையும் மீட்டு பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மகர ராசிக்கு இந்த காலகட்டங்கள் அமைய போகின்றது நண்பர்களே. ஆகவே படிப்புக்காக, உயர் படிப்புக்காக தடைப்பட்டிருந்த நண்பர்கள் எல்லோருக்கும் நல்ல காலேஜ் சீட்டு கிடைக்கும். திருமணத்துக்காக எவ்வளோ பார்த்தாலும் தடை தடைன்னு வந்துச்சுன்னா நல்ல திருமண அமைப்பு வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி குழந்தை பேருக்காக அலைந்து கொண்டவர்களுக்கும் குழந்தை பேர் வரும். என்ன சார் பா கோ குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் வீட்டில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன செல்வ செழிப்புகள், என்னென்ன வளங்கள் அனைத்தும் வர வேண்டும், அனைத்தும் வரக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு வந்து குரு பார்க்கின்றார். குருவுடைய பார்வை அற்புதமாக இருப்பதனால கோடி நன்மைகள். உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆறு வருடங்களில் என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கோ அதெல்லாம் மீண்டு இன்னும் ஒரு பதினைந்து ஆண்டு காலம், இருபது ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையை உயர்ந்த ஒரு ஸ்தானத்துக்கு அழைத்து செல்வதற்கு அடுத்த சுற்றுக்கு தயாராக வாழ்க்கையில் வந்து இதுவரையிலும் இப்படி பார்த்த மகர மந்தமா அப்படியே மந்திரிச்சு விட்ட மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மகராசிக்காரர்கள் தெல்ல தெளிவாக அற்புதமாக ஓடக்கூடிய ஒரு சூழ் சூழ்நிலைகள் வரும். நல்லவர்கள், வல்லவர்கள், கவிஞர்கள், அற்புதமான சூழ்நிலையில் இருந்தவர்கள், அமைதிக்காக மேமனை மேமனை நோக்கி சென்றவர்கள், இப்படி எல்லோருமே வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு உயர்ந்த அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் பெயர்களையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசிகளாக இருக்கும். மகர ராசிக்கு நான் போன ஆட்டவே சொல்லியிருந்தேன், நிறைய சர்ச்சைகளை செஞ்சிருப்பீங்க. திடீர்னு கூப்பிட்டு வச்சு உங்கள் பேரில் ஒரு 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 பட்டம் பதவி, உங்கள் பேரில் ஒரு காலேஜ், உங்கள் பேரில் வந்து ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இளையராஜா அவர்களுக்கு கடந்த மாதத்தில் இருந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும்.
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் மேலே விமர்சனமாக பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவர் பேரில் ஒரு மியூசிக் மியூசிக் எஜுகேஷன் தொடர்ந்துருக்காங்க. இது போன்று பல பட்டங்களும் பல மரியாதைகளும் பல சூழ்நிலைகளும் பல பல அற்புதங்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் வரும் நண்பர்களே. நிறைய கவிஞர்களையும் நிறைய கற்பனைவாதிகளையும் நிறைய நடிகர்களையும் உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ள அத்தனை பேரையும் கொடுத்திருக்கிறது மகர ராசி. அந்த மகர ராசி இன்னொரு பதினோரு மாத காலங்கள் நீங்கள் ஓட்டி விட்டீர்கள் என்றால் அதுக்கப்புறம் உங்களோட ஆயுள் கெட்டி. ஏனால் மூன்றாவது சுற்று ஏழரை சனியில் இருப்பவர்களுக்கு ஆயுள் பங்கம் என்ற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும், சனி கொஞ்சம் வக்கரகதி ஆனாலும் வக்கரகதியாகி ஜென்மத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் மன்னவன் பொன்னவன் பார்வையில் இருப்பதனால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். குருவோடைய பார்வையில் இருக்கின்றது. மற்றபடி மாத கோள்களும் ஐந்தாம் இடத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது நண்பர்களே. உங்களுக்கு நான் ஜோதிலிங்க பரிகாரம் இதெல்லாம் சொல்வதற்கு முன்னாடி முதல்ல குலதெய்வத்தை வழிபடுங்கள், குலதெய்வத்தை வழிபடுங்கள், குலதெய்வத்தை வழிபடுங்கள். குலதெய்வ வழிபாடே மிகச்சிறந்த வழிபாடு. பன்னெண்டு ஜோதிலிங்கத்தையும் வழிபட்ட ஒரு சிறப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஆகவே குலதெய்வ வழிபாடு எங்க இருக்குது? ஏன்னா நான்கு கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் எல்லாமே ஐந்தாம் இடத்தில் அமைந்திருப்பதனால் அந்த பூர்வ மூதாதையர்களோட ஆசையை பெறுங்கள். தாய் தந்தையருக்கு ஏதாச்சும் கர்மங்கள், தாய் தந்தையர் இறந்து ஒரு வருடம் ரெண்டு வருடம் ஆனவர்கள் வருத வருத தலை திதி கொடுக்காதவர்கள்லாம் கொடுத்து ஒரு அஞ்சாறு வருஷம் திவசம் கொடுக்காதவர்கள்லாம் இருந்தீங்கன்னா கயா ஒரு வாட்டி வந்து சித்தர்த்தம் கொடுத்து விட்டு வாருங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் பேரின்பமும் அற்புதமும் ஆனந்தமும் நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றது. ஆகிய மகராசி நண்பர்களை, எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாக மூன்றாம் தேதியிலிருந்து காலெடுத்து எடுத்துங்கள். வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மாலை உங்களிடம் வந்து விழுவதற்கான காலகட்டங்கள் வந்திருக்கு. வாழ்த்துக்கள். வாழியகளும் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம்.